அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம இந்த வீடியோல திருமயிலை கபாலீஸ்வரர் கோயில்ல பங்குனி திருவிழா வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் சிறப்பான ஒன்றாக இருக்கக்கூடிய அதிகார நந்தி பற்றி இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நந்தி என்றாலே சிறப்பான ஒன்றாக கருதப்படும். நந்தி என்ற சொல்லுக்கு ஆனந்தமாக இருப்பவன் என்று பொருள். பிறரை ஆனந்தப்படுத்துபவன் என்றும் கொள்ளலாம். நந்திக்கு அதிகார நந்தி என்ற பெயரும் உண்டு. இந்த பிரபஞ்சத்தின் நாயகனான சிவபெருமான் நந்திக்கு அத்தனை அதிகாரங்களையும் வழங்கியுள்ளார். நந்தி தேவருக்கு சிவபெருமானைப் போலவே நெற்றிக் கண்ணும் 4 புஜங்களும் கையில் பிரம்ம உடைவாளும் இரு புஜங்களில் மானும் மழுவும் உண்டு. நந்தி தேவருக்கு ருத்திரன் என்ற பெயரும் உண்டு. ருத் என்பது துக்கம், ரன் என்பது ஓட்டுபவன், துக்கத்தை ஓட்டுபவன் என்பது பொருள். நந்தி தேவரே உலகின் முதல் குரு. அவரிடம் அனங்கன், இந்திரன், சோமன், கந்தர்வர்கள் போன்ற தேவர்கள் வேதங்களை கற்றார்கள். சிவன், சக்தி இருவர் முன்னும் பரமானந்தராக இருப்பவர் நந்தி தேவர். சிவபெருமானின் முக்கண் பார்வைக்கு எதிரில் நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலும் இயலாது. இது சிவபெருமானே நந்தி தேவருக்கு அளித்த வரமாகும். நந்தியின் நிறம் வெண்மை. வெண்மை தூய்மையை குறிக்கிறது. ஆகிய தர்மத்தின் நிறமும் வெண்மையே. நந்தி தூய்மையும் ஆண்மையும் நிறைந்தவர். ஆக தர்ம தேவதையே சிவபெருமானின் வாகனமாக அமைந்துள்ளது. சிவபெருமானின் வாகனமும் கொடியும் ரிஷபமே. பிரதோஷமன்று நந்தி தேவருக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையில் திருநடனம் புரிகின்றார். நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையை அணிவித்து நெய்விளக்கு ஏற்றி வழிபடலாம். வில்வ இலைகளால் அவரை அலங்கரித்து அர்ச்சித்தால் கோடி நன்மைகளை அருளுவார். சிவப்பரிசியில் வெல்லம் கலந்து நிவேதனம் செய்தல் சிறப்பு. பிரதோஷ காலம் பாவத்தை போக்கும் காலம். அந்த வேளையில் நந்தி தேவரின் பீஜத்தை தொட்டு வணங்குவது வழக்கம். அவரது கொம்புகளுக்கிடையே சிவதரிசனம் செய்தால் பாவங்கள் அனைத்தும் விலகி கோடி புண்ணியம் கிடைக்கும். நந்தி தேவர் இசை அறிஞராய் போற்றப்படுபவர். அதனால் நாட்டியம் பயில்வோரும் இசை பயில்வோரும் நந்தியை வழிபட்டால் அவர்களின் கலைகள் தடையின்றி சிறந்து வளரும். நந்தி தேவனை வழிபடுபவருக்கு சிறந்த பக்தியும் நற்குணங்களும் உடைய குழந்தை செல்வங்களும் சகல காரிய சித்தியும் உயர்ந்த பதவியும் நல்ல எண்ணங்களும் நல்லொழுக்கமும் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக முக்தி எனும் வீடுபேற்றையும் அவர்கள் அடைவார்கள். பொதுவாக சிவாலயங்களில் 5 வகையான நந்திகள் இருக்கும் என்கிறார்கள். இந்த ஐவகை நந்திகளுக்கு என்று தனிச்சிறப்பு அமைந்திருக்கிறது. அந்த ஐவகை நந்திகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம்.
சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாய மலையின் பாதுகாவலராக இருக்கும் பொறுப்பை ஏற்றிருப்பவர் நந்தி பகவான். இவரின் அனுமதி பெற்றுத்தான் எவராக இருந்தாலும் சிவபெருமானை தரிசிக்க முடியும். அதன் காரணமாகத்தான் அனைத்து சிவாலயங்களையும் சிவபெருமான் வீற்றிருக்கும் ஆலய கருவறைக்கு முன்பாக நந்தியம்பெருமான் இருப்பதை நாம் பார்க்கலாம். பொதுவாக சிவாலயங்களில் 5 வகையான நந்திகள் இருக்கும் என்கிறார்கள். சில ஆலயங்களில் 3 நந்திகளும் இன்னும் சில ஆலயங்களில் கருவறைக்கு நேராக இருக்கும் நந்தியும் மட்டுமே இருக்கும். ஆனால் ஐவகை நந்திகளுக்கு என்று தனிச்சிறப்பு அமைந்திருக்கிறது. அந்த ஐவகை நந்திகள் என்ன என்பதை பார்க்கலாம். கைலாய நந்தி சிவாலயங்களில் காணப்படும் ஐவகை நந்திகளில் இவர் முதன்மையானவர். இவர்தான் அனைத்து சிவாலயங்களிலும் மூலவருக்கு அருகே அமைந்திருப்பார். கைலாயத்தில் ஈசனுக்கு அருகிலேயே எப்போதும் இருப்பது போல ஆலயங்களிலும் இருப்பதால் இவருக்கு கைலாய நந்தி என்று பெயர். விஷ்ணு நந்தி சிவபெருமானின் வாகனமாக நந்தியாக விஷ்ணுவே மாறியதாக ஒரு கதை இருக்கிறது. அதாவது திரிபுரம் எரிக்க தேரில் புறப்பட்டார் சிவபெருமான். அவர் முதன்மை கடவுளான விநாயகரை வணங்க மறந்து போனதால் தேரின் அச்சு முறிந்து அப்போது தேர் சரிந்து விடாமல் இருக்க விஷ்ணு பகவான் நந்தியாக மாறி தேரை தாங்கி பிடித்தார். இவரே விஷ்ணு நந்தி ஆவார். இவரை அவதார நந்தி என்றும் அழைப்பார்கள். இந்த நந்தியானது கைலாச நந்திக்கு அடுத்ததாக இருக்கும். அதிகார நந்தி சிவாலயங்களில் காணப்படும் ஐவகை நந்திகளில் மூன்றாவதாக இருப்பது அதிகார நந்தியாகும். கைலாயத்தின் வாசல் காவலராக இருக்கும் நந்தி சிவபெருமானை தரிசிக்க வருபவர்களை உள்ளே அனுமதிக்கலாமா கூடாதா என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் பெற்றவராக திகழ்வதால் இவருக்கு அதிகார நந்தி என்று பெயர் வந்தது. சாதாரண நந்தி இந்த நந்தியானது சிவாலயங்களில் இருக்கும் ஐவகை நந்திகளில் நான்காவதாக இருக்கும். 5 நந்திக்கும் குறைவான எண்ணிக்கையில் நந்தி இருக்கும் ஆலயங்களில் இந்த நந்தி அமைக்கப்படுவதில்லை. இதனை சாதாரண நந்தி என்றே அழைக்கிறார்கள். பெரிய நந்தி இவ்வகை நந்தியானது ஆலயத்தின் நுழைவு வாசலில் நுழைந்ததும் இருக்கும். அனைத்து நந்திகளையும் விட இந்த நந்தியே உருவத்தில் பெரியதாக அமைக்கப்படும். கைலாயத்தில் காவலனாக எந்த நேரத்திலும் போர்க்கோலம் கொண்டு விஸ்வரூபத்தில் வீற்றிருக்கும் நந்தியாக இவர் பார்க்கப்படுகிறார். தஞ்சாவூர் பெரிய கோவிலில் உள்ள பெரிய நந்தியை இதற்கு உதாரணமாக கூறலாம். இவரை மகாநந்தி, விஸ்வரூப நந்தி என்றும் அழைப்பார்கள். இவ்வகை ஐவகை நந்திகளில் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது இந்த அதிகார நந்தியை பற்றியே ஆகும்.
இத்தகைய சிறப்புடைய அதிகார நந்தியையே இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அதிகார நந்தியை காண கண்கோடி வேண்டும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதிகார நந்தியை தரிசித்து பூரண அருள் பெற வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.